இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கி சாம்பார் தூள் மஞ்சள் தூள் போட்டாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ அரிசி பருப்பு சேர்த்துட்டு உப்பு போட்டு தண்ணி தேவையான அளவு வச்சு ரெண்டு விசில் விட்டால் போதும். சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான அரிசி பருப்பு சாதம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு பொரியல் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சைடு என்ன பண்ணுவோன்னா, முட்டை புரட்டாசி மாதம் முட்டை சாப்பிடாதவங்களுக்கு நாங்கள் ஒரு பொரியல் செய்வோம். இப்போ வெங்காயம் வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நான் ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். நம்ம புரட்டாசி மாதம் முட்டை பொரியல் சாப்பிடாதனால இப்போ நான் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறேன். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டு மூணு வத்தல் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும், உப்பு போட்டு. அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாதத்துக்கு ஒரு பொரியல் பார்த்திங்கன்னா இது பொரியலில் தான், முட்டைலாம் போடல. இப்போ பார்த்திங்கன்னா இது வே எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டுட்டு வெங்காயம் நல்லா வெங்காயம் பெரிய நிறைய போடணும், வெங்காயம் கம்மியாக போயிடும் பொரியல். வெங்காயம் நல்லா போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பொரியலை போட்டு நல்லா வர மிளகா போடுங்க, இல்லை பச்சை மிளகா போடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் சூப்பராக பார்த்திங்கன்னா நல்லா பொரித்து எடுத்துகிட்டு பொடி பொரிகளை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி போட்டிங்கன்னா சூப்பரான நமக்கு வெங்காயம் பொரியல். இதாங்க நாங்கள் வந்து நான்வெஜ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் முட்டை பொரியல் மாதிரி வச்சு சாப்பிடுவோம். இது அரிசி பருப்பு சாதத்துக்கு புளிக்குழம்புக்கெலாம் சூப்பராக இருக்கும், வெந்தய வெங்காய குழம்புக்கெலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் சுட சுட அரிசி பருப்பு சாதம் நல்லா சூப்பராக இருக்கும். பாப்பாங்க போட்டுக்கிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா முடிஞ்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பொரியலில் போட்டிருக்கேன் பொரியல். இதில் வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க.